வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal Santhoshini. வாங்க, எங்கள் வீட்டில் இன்றைக்கி பஞ்சமி பூஜைங்க. எங்கள் வீட்டில் ஒரு அற்புதம் நடந்திருக்கு பாருங்கள். கிழங்கு வாங்கினேன் பாருங்கள், சர்க்கரை கிழங்கு அம்மாவுக்கு பிடிக்குன்னு வாங்கினேன். அதில் பார்த்தீங்கன்னா நாகம் மாதிரியே அம்மா வந்திருக்காங்க பாருங்கள்.
रत्नचिन्तामणिगृहमध्यस्थायै नमो नमः।
பஞ்சமி பூஜை பண்ணலாம் வாங்க.
रहितायै नमो नमः।
பிள்ளையார் வச்சுருக்கோம், பால்
मध्यनिवासायै जाग्रत्स्वप्नसुषुप्तीनां साक्षिभूत्यै नमो नमः।
வாராகி அம்மா வச்சுருக்கோம்.
महापापौघपापानां विनाशिन्यै दुष्टभीतिमहाभीतिभञ्जनायै नमो नमः।
பால் ஊற்றிடலாம்.
समस्तदेवदनुजप्रेरकायै नमो नमः। समस्तहृदयाम्भोजनिलयायै नमो नमः। अनाहतमहापद्ममन्दिरायै नमो नमः। सहस्रारसरोजातवासितायै
குங்குமம் ஊற்றிடலாங்க. 3 தாங்க அபிஷேகம் பண்ணுறேன்.
रचितपुरस्थायै नमो नमः। वाणी गायत्री सावित्री सन्नुतायै नमो नमः। लीलारमाभूसम्पूज्य पदाब्जायै नमो नमः।
மஞ்சள் மஞ்சளுங்க.
लोपामुद्रार्चितश्रीमच्चरणायै नमो नमः। सहस्ररविसौन्दर्यशरीरायै नमो नमः।
இப்போ நம்ம தீபம் கட்டிடலாங்க அதுக்கு.
सर्ववेदान्तसिद्धान्तसुतत्वायै नमो नमः। श्रीवीरभक्तविज्ञाननिधानायै नमो नमः। अशेष
இப்போ நம்ம அலங்காரம் பண்ணியாச்சுங்க வாராகி அம்மாவுக்கு. பாருங்க எப்படி இருக்காங்கன்னு.
स्वरूपायै नमो नमः।
ஆச்சரியமாக இருக்குல்லங்க.
कटककिरीटायै नमो नमः। कस्तूरीतिलकोद्भासिनिटिलायै नमो नमः।
எங்கள் வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷங்க எனக்கு. எப்போதும் பஞ்சமி பூஜை பண்ணுவேன்.
नमो नमः। विगजाम्भोरुहतललोचनायै नमो नमः।
முன்னாடி ஒரு பக்கத்து வீட்டில் வந்து கிழங்குலேயே வந்து வாராகி அம்மாவே முகம் வந்துருந்துச்சு. இப்போ வந்து எங்கள் வீட்டில் நாகமாக வந்திருக்காங்க.
पूरितस्मेरवदनायै नमो नमः। सुपद्मदाडिनी बीजरदनायै नमो नमः।
நமக்கு எந்த கடன் பிரச்சனை இருக்காதுங்க. எதிரி தொல்லையே இருக்காது. ஃபஸ்ட்டு எதிரி தொல்லையே இருக்காது. அதுக்கப்புறம் கடன் பிரச்சனை இருக்காது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்மா தீர்த்து வச்சுருவாங்க. நம்பி நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நீங்கள் நடக்குங்க. மஞ்சள் மாலை போட்டிருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு அதான் ரொம்ப பிடிக்கும்.
सुकोचायै नमो नमः। रमणीयचतुर्बाहुसंयुक्तायै नमो नमः। कनकाङ्गदकेयूरभूषितायै
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
नमो नमः। बृहन्नितं।